அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஏப்ரல் பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை எட்டு முப்பது மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. இது உங்கள் Ajsweatherupdate channel. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு நாம் அறிவித்தது போலவே பெரும்பான்மையான இடங்களில் மழைப்பொழிவு தொடங்கியது. மழைப்பொழிவு நல்லதொரு மழைப்பொழிவு உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே பொழியச் செய்தது. இன்றைக்கான வானிலை அமைப்பு என்ன அப்படின்றத பார்ப்பதற்கு முன்பு நேற்றைய மழைப்பொழிவு எவ்வளவு அப்படின்றத பார்த்துட்டு வந்துடுவோம். அதிகபட்ச மழைப்பொழிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தின் அரவக்குறிச்சி பகுதி தொண்ணூற்றி மூன்று மில்லிமீட்டர் அளவுக்கு மழை பொழிந்துள்ளது. அடுத்தபடியாக திருவாரூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா அங்கேயும் பார்த்திங்கன்னா எழுபத்தி சில்லற, அதாவது எழுபத்தி ஆறு புள்ளி நான்கு மில்லிமீட்டர் அளவிற்கு அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு மழைப்பொழிவும், இன்னும் பார்த்திங்கன்னா அதாவது திருவாரூர் மாவட்டத்தின் திருத்துறைப்பூண்டி பகுதி எழுபத்தாறு மில்லிமீட்டர், திருவாரூர் மாவட்டத்தின் மன்னார்குடி பகுதி அறுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவிற்கும், அடுத்த பக்கம் சிவகங்கை மாவட்டத்தின் காரைக்குடி பகுதிகளில் எழுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு. அடுத்து புதுக்கோட்டை கீரனூர் பகுதி அறுபத்தி நான்கு புள்ளி ஆறு. இப்படி இது வந்து அதிகபட்ச மழைப்பொழிவு அப்படின்றத நாங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆனால் பார்த்திங்கன்னா மழைப்பொழிவானது பெரும்பாலான இடங்களில் மேற்கு மாவட்டங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். அதாவது பெரும்பாலான இடங்களில் மிதமானது முதல் சற்று கனமழையாகவே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரியும், மற்றும் அந்த மழைப்பொழிவு எங்கே போகும்னு நம்ம சொல்லியிருக்கோம்னா டெல்டா மாவட்டத்திற்கு போய் அது வந்து குவிய செய்யும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலை தஞ்சை, திருவாரூர் போன்ற பகுதிகளில் நம்ம அறிவித்திருந்தோம். அங்கேயும் தாண்டி நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவும். அடுத்து புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டம், அரியலூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா அதாவது திருமானூர் பிடபிள்யூ அறுபத்தி நான்கு மில்லிமீட்டர், அரியலூர் குருவாடி அறுபத்தி மூன்று, செந்துறை முப்பத்தி மூன்று புள்ளி இரண்டு, அரியலூர் தாலுகா ஆஃபீஸ் இருபத்தெட்டு புள்ளி ஐந்து மில்லிமீட்டர். அடுத்து பார்த்திங்கன்னா சுத்தாமல் டேம் இருபது மில்லிமீட்டர். அடுத்து ஆண்டிமடம் இரண்டு, அதாவது லேசானது ஒரு மழைப்பொழிவாக அப்படின்ற மாதிரியும், பாலூர் பஞ்சாயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டு மில்லிமீட்டர் அளவிற்கும். அடுத்து சென்னையில் பார்த்திங்கன்னா மணலி மற்றும் தண்டையார்பேட்டையில் ஒரு பூஜ்ஜியம் புள்ளி மூன்று, அதாவது ஒரு லேசானது ஒரு தூறல் அப்படின்ற மாதிரி இருந்தது. அடுத்து கோவை மாவட்டத்தின் அன்னூர் பகுதி பன்னிரெண்டு புள்ளி ஐந்து, சின்கோனா எட்டு, பெரியநாயக்கன்பாளையம் ஆறு, சின்னக்கல்லாறு மூன்று மில்லிமீட்டர், சோலையாறு ஒரு மில்லிமீட்டர், ஆழியாறு ஒரு மில்லிமீட்டர். அதாவது மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று என்பதால் அதாவது மேற்கே உருவாகக்கூடிய மேகக்கூட்டம் மழை கூட்டங்கள்லாம் உள்ளே அப்படின்ற மாதிரி குவிய செய்ததால் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அது ஒரு லேசான ஒரு மிதமானது ஆங்காங்கே ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி கனமழையாக இருக்கும்னு. அடுத்தது தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் பதினெட்டு மில்லிமீட்டர், அடுத்து மரந்தாளி டிபி ஒன்பது, அடுத்து பாப்பிராய் பாப்பிரெட்டிப்பட்டி ஐந்து புள்ளி நான்கு, தருமபுரி ஐந்து மில்லிமீட்டர், பாலக்கோடு ஐந்து மில்லிமீட்டர், ஒகேனக்கல் ஃபாரஸ்ட் டிபி நான்கு புள்ளி ஆறு. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு லேசானது ஒரு மிதமான மழைப்பொழிவாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரியும், மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தின் கொடைக்கானல் மலை பறிக்கும் பகுதிகள்னு சொல் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், பழனி பத்து, காமாட்சிபுரம் எட்டு புள்ளி ஒன்று, கொடைக்கானல் போட் கிளப் எட்டு மில்லிமீட்டர், வேடசந்தூர் பூஜ்ஜியம் புள்ளி ஆறு, டொபாக்கோ ஸ்டேஷன்ஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஆறு. அடுத்து ஈரோடு பகுதிகள் பார்த்திங்கன்னா வரட்டுப்பள்ளம் முப்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு மில்லிமீட்டர் அளவிற்கும், குண்டேரி பள்ளம் முப்பது புள்ளி எட்டு, கவுண்டம்பாடி ஐந்து புள்ளி இரண்டு, கொடுமுடி நான்கு, எலந்த எலந்தக்கட்டைமேடு மூன்று புள்ளி இரண்டு மில்லிமீட்டர், அம்மாப்பேட்டை இரண்டு புள்ளி இரண்டு, நம்பியூர் இரண்டு மில்லிமீட்டர் அளவிற்கும், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் சங்கராபுரம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், மூரார்பாளையம் இருபத்தி இரண்டு, காளையநல்லூர் கலையநல்லூர் பதினாறு மில்லிமீட்டர் அளவிற்கும், அரியலூர் கேம்ப் ஏரியா பதினைந்து மில்லிமீட்டர், கேசிஎஸ் கடவனூர் பதினான்கு மில்லிமீட்டர், சூளாங்குறிச்சி பதினான்கு, கோமுகி டேம் பதிமூன்று, மணிமுக்தாறு டேம் பதிமூன்று, கள்ளக்குறிச்சி பகுதி பன்னிரெண்டு, அரியலூர் பதினோரு மில்லிமீட்டர், தியாகதுருகம் ஒன்பது மில்லிமீட்டர், கீழ்ப்பாடி எட்டு மில்லிமீட்டர், மூங்கில்துறைப்பட்டு எட்டு மில்லிமீட்டர், எறையூர் ஆறு, ரிஷிவந்தியம் ஆறு, மணலூர்பேட்டை நான்கு, திருப்பால ப பண்டல் நான்கு மில்லிமீட்டர், திருக்கோவிலூர் மூன்று புள்ளி ஐந்து, மடபூண்டி மூன்று, வெங்கூர் மூன்று, கச்சிராயபாளையம் இரண்டு மில்லிமீட்டர் அளவிற்கும். இப்படி கள்ளக்குறிச்சியில் பார்த்திங்கன்னா ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவும், கன்னியாகுமரி மாவட்டத்தின் சித்தாறு முப்பத்தி ஒம்பது புள்ளி இரண்டு, பேச்சிப்பாறை முப்பத்தி ஒன்று புள்ளி இரண்டு, பாலமோர் முப்பது புள்ளி நான்கு, சூராலக்கோடு இருபத்தி ஏழு புள்ளி இரண்டு, கோழிப்போர்விளை இருபது புள்ளி ஆறு, அடையாமடை பதினைந்து புள்ளி இரண்டு, குருந்தங்கோடு பதினான்கு புள்ளி நான்கு, பெருஞ்சாணி பதினொன்று புள்ளி ஆறு, சிவலோகம் சித்தார் பத்து புள்ளி ஆறு, கன்னியாகுமரியின் புத்தந்தம் டேம் அதுக்கு ஒன்பது புள்ளி நான்கு மில்லிமீட்டர் அளவிற்கும், மாம்பழத்துறையாறு ஒன்பது மில்லிமீட்டர். இப்படி அங்கேயும் பார்த்திங்கன்னா இன்னும் ஏராளமான இடங்களில் நாகர்கோவில், திற்பரப்பு, முக்கூடல் டேமு, க கல்லல் ஆங்காங்கே ஒரு லேசானது ஒரு மித மிதமான மழைப்பொழிவாகவும், மற்றும் கரூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா அரவக்குறிச்சியில் தொண்ணூற்றி ஒன்று மில்லிமீட்டர் சொல்லியிருக்கோம். அடுத்து கிருஷ்ணராயபுரம் வந்து முப்பத்தி மூன்று புள்ளி ஐந்து, அணையாபாளையம் இருபத்தி ஒன்பது, கரூர் இருபத்தி மூன்று புள்ளி நான்கு, மையனூர் இருபத்தி மூன்று, கே பரமத்தி பதினான்கு புள்ளி ஆறு, குள குளித்தலை எட்டு புள்ளி இரண்டு, பஞ்சப்பட்டி நான்கு புள்ளி ஐந்து, மயிலம்பட்டி நான்கு, கடவூர் மூன்று மில்லிமீட்டர், கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் பாம்பாறு அணை முப்பது மில்லிமீட்டர், ஜம்புகாப்பட்டி இருபத்தி எட்டு, தாலுகா ஆஃபீஸ் ஊத்தங்கரை இருபத்தி ஏழு புள்ளி ஆறு, நெடுங்கால் இருபத்தி ஏழு, பெனுகொண்டாபுரம் இருபத்தைந்து புள்ளி இரண்டு, தேன்கனிக்கோட்டை இருபத்தைந்து, பரூர் இருபத்தி ரெண்டு, தளி இருபது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு பதினேழு இடங்கள்ல அப்படின்ற மாதிரி லேசான முதல் மிதமான கனமழையாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகியிருக்கிறது. நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் கலெக்டரேட் ஆஃபீஸு, மங்களாபுரம், எருமப்பட்டி, சேந்தமங்கலம், மோகனூர், பரமத்தி வேலூர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தோராயமாக, அதாவது மாவட்டத்தின் ஒரு சராசரி அளவாக ஒரு ஐந்து புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் அளவிற்கு அப்படின்ற மாதிரி அறுபத்தி ஒரு புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் அளவிற்கு மழை பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பொழிந்துள்ளது. பெரம்பலூர் மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழை மழை பொழிந்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் பரவலான இடங்களில் மழைப்பொழிவு, ராமநாதபுரம் மாவட்டத்தில் மழை, சேலம் மாவட்டத்தில் பரவலான மழைப்பொழிவு, சேலம் ஏற்காடு, தலைவாசல், தம்மம்பட்டி, அணையாம அணையாமடு மடவு டேமு. அடுத்து பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா அங்கேயும் பார்த்திங்கன்னா திருப்ப திருப்பத்தூர், கா காரைக்குடி, சிவகங்கை, தேவக்கோட்டை போன்ற இடங்களில் மழை பொழிவும். தென்காசி மாவட்டத்தில் கருப்பாநதி அணை ஒரு லேசானது ஒரு தூறல் புல் துளி. நீலகிரி மாவட்டத்தின் கொடநாடு, அவலாஞ்சி, குன்னூர், குண்டா பிரிட்ஜு இதெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கேயும் பார்த்திங்கன்னா லேசானது மிதமான மழை. தேனி மாவட்டத்திலையும் ஆங்காங்கே மழை. திருவாரூர் மாவட்டத்தில் நல்லதொரு மழைப்பொழிவு ஆங்காங்கே ஒரு பத்து இடங்கள் அப்படின்ற மாதிரி பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து, நாலுமுக்கு, காக்காட்சி, கொடுமுடியாறு அணை, மாஞ்சோலை பகுதிகளிலையும் நல்ல ஒரு மழைப்பொழிவு பொழிந்திருக்குது. திருப்பத்தூர் மாவட்டத்திலையும் மழைப்பொழிவு. திருப்பூர் மாவட்டத்தின் Avinashi, Thirumurthy dam, Thirumurthy, Oothukuzhi, collector of camp அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கேயும் மழை. திருவண்ணாமலை மாவட்டத்திலையும் ஆங்காங்கே பரவலான மழைப்பொழிவு. அதாவது த தண்டராம்பட்டு, செங்கம், ஜமுனா மருதூர் அப்படின்ற இடங்கள்லாம் ஒரு நல்ல மழைப்பொழிவு, லேசான மழைப்பொழிவு. இப்படி இன்னும் வந்து மழையால் மழைமானி இல்லாத இடங்களிலும் மழைப்பொழிவு பொழிந்திருக்க வேண்டும். இந்த மழைப்பொழிவு நாம் ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். அதாவது பதினொன்று பத்து தேதிக்கு பிறகாக பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று தேதிகளுக்கு பிறகாக மழைப்பொழிவின் பரப்பில் அளவு கூடும் என்று எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலை பத்தாம் தேதி பொழிந்ததை விட பதினோராம் தேதி இன்னும் பரப்பில் கூடும் என எதிர்பார்க்கப்பட்டிருந்தோம். அதே போல் நல்லதொரு மழைப்பொழிவை நேற்றுக்கு கொடுத்தது என்று தான் சொல்லணும். இன்றைக்கான வானிலை அமைப்பிற்கு நாம் போவோம் வாங்க. இன்றைக்கான வானிலை அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு எந்த மாதிரியான ஒரு மழைப்பொழிவு மேற்கு மாவட்டங்களில் உருவாகி மத்திய உள்பகுதிகளில் மற்றும் உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி குவிய செய்து பார்த்தீங்களா, பெய்யும் இடத்துல வலுத்து அப்படின்ற மாதிரி பெய்யும், ஒரு சில இடங்களில் ஒதுக்கியும் பெய்யும். நேற்றைக்கு பெய்யாத இடங்களில் இன்றைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு மழை சூழ்நிலை அப்படின்ற மாதிரி இருக்கும். இன்றைக்கும் நேற்றைக்கு பொழிந்த இடங்களிலும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பரவக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது இந்த மழைப்பொழிவு இன்னும் எத்தனை நாட்களுக்கு நீடிக்கப் போகிறது, அது எந்த மாதிரியான ஒரு மழைப்பொழிவு அப்படின்றத பார்ப்போம். இப்போ தெற்கு காற்றின் சந்திப்பின் காரணமாக கிழக்கு மேற்கிலிருந்து வர குளிர்விக்கக்கூடிய அமைப்பும் மற்றும் மேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்பநீராவி சுமந்து வரும் காற்று, தெற்கிலிருந்து வரக்கூடிய ஒரு சுமந்து வெப்பநீராவி சுமந்து வரும் காற்று, இதெல்லாம் எங்கெங்கெல்லாம் குவி குவியுதோ மற்றும் அதுக்கு சாதக சூழ்நிலை எங்கே இருக்கிறதோ அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையில் மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா பெரும்பான்மையான மேற்கு தொடர்ச்சி, அதாவது மேற்கு தொடர்ச்சினா மேற்கு தொடர்ச்சியை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு, மேற்கு உருவாகக்கூடிய மாவட்டங்களை உள் மாவட்டங்களை கொண்டு குவிய செய்யும். மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் கோவை, ஈரோடு மற்றும் தேனி, திண்டுக்கல் போன்ற திண்டுக்கல்லில் தேனி மாவட்டத்தின் கிழக்கு புறமாக அப்படின்ற மாதிரி குவிய செய்யும். தேனி மாவட்டத்திற்கும் ஒரு சில இடங்களில் எப்படி பார்த்திங்கன்னா தென் கடலோரங்களில் ஆங்காங்கே சில இடங்களில் அப்படின்ற மாதிரியும் மற்றும் தென் உள் மாவட்டங்களில் போய் அப்படின்ற மாதிரி குவிய செய்யும் இந்த மழைப்பொழிவு. திருச்சிக்கு மேற்கு புறமாக அதிகபட்சமாக அப்படின்ற மாதிரியும் மற்றும் திருச்சியை தாண்டியும் அவ்வப்போது எட்டி பிடிக்கும். நேற்றை போலவே இன்றைக்கு எப்படி வந்துச்சு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். அடுத்து விழுப்புரம் இப்படி பார்த்திங்கன்னா வடக்கே திருவண்ணாமலை மற்றும் வேலூர் மாவட்டத்தை தாண்டி அப்படின்ற மாதிரியும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவும், அதையும் தாண்டி புதுச்சேரிக்கு வடக்கு புறமாக அவ்வப்போது விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சிக்கு வடக்கு திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள்லையும் மற்றும் சேலம் உள்ளிட்ட உள் மாவட்டங்கள், ஈரோடு, நாமக்கல் போன்ற மாவட்டங்களில் நல்லதொரு மழைப்பொழிவு, அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு கனமழை வந்து ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். இன்றைய வானிலை அமைப்பை தாண்டி நாளைக்கு பார்த்திங்கன்னா மீண்டும் பார்த்திங்கன்னா ஒரு சற்று பரப்பில் குறைந்து காணப்படும் அடுத்து வரக்கூடிய நாட்களில். ஆனால் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். தமிழகத்தில் பதினாறு தேதி வரைக்குமே நம்ம எதிர்பார்க்கப்பட்டது ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு. நேற்றைக்கும் இன்றைக்கும் ஒரு அதிகபட்ச ஒரு மழைப்பொழிவாக இருந்தாலும் நாளை ஒரு சற்று பரப்பில் குறைந்து காணப்படும். அது வந்து எங்கே அப்படின்னா மேற்கு மாவட்டங்களில் மற்றும் அதை தென் கடலோர தென் உள் மாவட்டங்கள் அப்படின்ற மாதிரி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். மத்திய பகுதிகளில் உள்பகுதிகளில் ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு மீண்டும் பதினாலு பதினைந்து தேதிக்கு பிறகு கட வடகடலோரங்கள் மற்றும் வட மாவட்டங்களில் உள் மாவட்டங்கள் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு பதிவாவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஏன்னா தெற்கு காற்று வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரக்கூடிய தெற்கு காற்றை வந்து தெற்கு அரைக்கோளத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்பாட்டில் வந்து முழுமையாக வைத்திருக்கும். அது வந்து போய் ச சற்று வந்து ஒரு இரண்டு நாட்களுக்கு வந்து வைத்திருந்தாலும் அது மீண்டும் அந்த தெற்கு காற்றின் விடுபட்ட காரணத்தினால மீண்டும் வந்து தமிழகத்தில் வந்து ஒரு மழைப்பொழிவு பதி அதே போல் அந்த நிலநடுக்கோட்டு பகுதியில் இருக்கக்கூடிய காற்று வந்து பார்த்திங்கன்னா அது அடுத்த ஒரு இரண்டு நாட்களுக்கு பிறகாக அப்படின்ற மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம அந்தமான் கரை அருகே ஒரு வளிமண்டல சுழற்சியானது அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அங்கே செல்லக்கூடிய ஒரு தருணத்தில் இருக்கிறது. நமது வங்கக்கடலில் நிலவி வந்த அந்த தாழ்வு சுழற்சி அப்படின்றது மியான்மர் கரை அருகே நீடிக்கக்கூடிய ஒரு சுழற்சியால் இப்போ வந்து மேற்கு காற்று வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகி அப்படின்ற மாதிரி வரக்கூடிய ஒரு காரணத்தால் தான் நமக்கு வந்து வெப்பச்சலன இடிமழைக்கான ஒரு சாதக சூழல் இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அடுத்து ஒரு மூன்று நாட்களுக்கு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை இருந்தாலும் வெப்பமும் அவ்வப்போது அதிகரித்து காணப்படும். வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்குட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.